இப்போ உள்ள பசங்களுக்கு விதவிதமான ஸ்நாக்ஸ் கிடைக்கிது, விதவிதமாக கலர்ஃபுல்லாகவும் கடையில் விற்கிறாங்க. ஆனால் எங்களுக்குனா வந்து ஸ்நாக்ஸ்ன்னு சொன்னால் வந்து இந்த பால் கொழுக்கட்டை, கொழுக்கட்டை, பால் பணியாரம் தாங்க. அப்புறம் பொரியரிசி, அதுவும் ஈசல் போட்டுனா சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி என்னுடைய ஸ்டைல், எங்கள் அம்மா இப்படி தாங்க செஞ்சு தருவாங்க. எப்படா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் செஞ்சு தருவாங்க, அதே அதிசயமாக இருக்கும். நல்லா பச்சரிசி மாவு எடுத்து அதில் சீனி உப்பு போட்டு வெது வெதுப்பான நீரில் போட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதுக்கடுத்து தண்ணி விட்டுக்குங்க. அப்புறம் அரை டம்ளர் பால், இல்லை நீங்கள் பாலுமே ரெண்டு டம்ளர் பால்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம உருட்டி வச்சதையும் போட்டு கொஞ்சம் வெந்த அப்புறம் சேமியா போட்டுக்கோங்க, சீனி, அதுக்கடுத்து தேங்காய் பால் எல்லாம் கொதிக்க வச்சுடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேவையானா நெய் நட்ஸு போட்டுக்கோங்க. எங்கள் அம்மா ப்ளெயினாக செஞ்சு தருவாங்க, எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். பால் கொழுக்கட்டை செஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக காலையிலே செஞ்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து டெய்லி ஆர்டர் எடுத்து திங்ஸ் எல்லாம் அப்படி இப்படி இருந்துச்சுங்க. அதையுமே கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக பண்ணிட்டு அதனால் ஒரு வேலையை செய்யணும் செய்யணும் வச்சுட்டு செஞ்சு முடித்தா அப்படி அப்பாடான்னு இருக்குங்க எனக்கு.